Hi friends, welcome to Rajini Arumugam. நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட இளம் இயக்குநர்கள் சந்திச்சு கொண்ட போட்டோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வந்து சோசியல் மீடியாவில் பெரிய வைரல் ஆயிட்டு இருக்கு. அந்த போட்டோ வந்து சன் பிக்சர்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க அவங்களோட ட்விட்டர் பகுதியில். அந்த போட்டோவில் பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ், நெல்சன், கார்த்திக் சுப்புராஜ் இவங்கெல்லாம் வந்து தலைவரை சந்திச்சு கொண்ட போட்டோ வந்து வெளியாயிருக்குது. தலைவர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி கூலியை முடிச்சாரு. கூலியை முடிச்சுட்டு இப்போ ஜெயிலர் 2 ஷூட்டிங்ல இருக்கிறாரு. கூலி படத்தோட டீசர் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 14 அன்னைக்கு வெளிவர வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படத்தோட ரிலீஸ் ஆகஸ்ட் 14. ஆகஸ்ட் 14 சிறப்பு வாய்ந்த நாள். ஏன்னா தலைவர் வந்து அறிமுகமான நாள் தான். அபூர்வ ராகங்கள் அறிமுகமான நாள் ஆகஸ்ட் 14. ஸோ அந்த நாளில் வந்து ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்குன்னு தகவல் தெரிவிக்கின்றன. மேலும் ஜெயிலர் 2 ஷூட்டிங் ஸ்பாட்ல தான் தலைவரை வந்து இவர் லோகேஷும் இவரும் சந்திச்சு பேசியிருக்காங்க, கார்த்திக் சுப்ராஜும். ஸோ ஜெயிலர் இந்த மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படத்தை கொடுத்த நெல்சனோட இப்போ ஜெயிலர் 2ஓட இணைஞ்சிருக்காரு தலைவர். இதை வந்து லோகேஷ் வந்து மாசா கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜ். இந்த கார்த்திக் சுப்புராஜ் தான் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தலைவரோட வச்சு படம் பண்ண போறாருன்னு இதுக்கு முன்னாடி தகவல் வந்தன. இந்த போட்டோ பார்த்தோன்னா இந்த தகவல் எல்லாம் அந்த கன்ஃபார்ம் ஆன மாதிரி தான் இப்போ தெரியுது. கார்த்திக் சுப்புராஜ் தலைவரோட மிகப்பெரிய தீவிரமான ஃபேன். ஸோ இந்த மூன்று இளம் இயக்குநர்கள் வந்து தலைவருக்கு அமைஞ்சது மிகப்பெரிய பலம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறாங்க.